கடந்த புதன்கிழமை எமது அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் எனக்கும் எனது குடும்பத்தினருக்கும் அச்சுறுத்தல் விடுத்ததாக நாம் போலீசில் அளித்த முறைப்பாட்டுக்கு இணங்க இன்று எமக்கு போலீசார் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த அச்சுறுத்தல் விடுத்த தரப்பிலிருந்து மூவரை நீதிமன்றத்துக்கு முற்படுத்தி இருப்பதாகவும் எமது தரப்பில் முறைப்பாட்டாளர் முறைப்பாட்டாளராக என்னையும் எனது மனைவியையும் நீதிமன்றத்துக்கு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வருமாறும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இந்த இக்கட்டான காலகட்டத்தில் எமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது உடனடியாக எந்தவிதமான பாராபட்சமும் இல்லாமல் விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்ததற்காக நீதிமன்றத்தில் இந்த நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தியதற்காக நாம் முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, போலீஸ் திணைக்களத்துக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த அரசுக்கும் நன்றி கூறுகின்றோம். ஆனால் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கேக்க நேற்று முந்த நாள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம் Kandasamy Inbarasa, Rehabilitated Liberation Tigers of Tamil Eelam Party என்று தானே அவர் சொல்றார். இது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி என்று சொல்றார். ஜெயபால் அண்ட தேசம் நெட் இன்டர்நெட் என்கின்ற ஒரு ஊடகத்துக்கு கொடுத்த லண்டனிலிருந்து செயல்படும் தேசம் நெட் என்கின்ற பிரபலமான ஒரு சமூக வலைத்தள ஊடகத்துக்கு அவர்கள் புலிகள் இருந்த காலத்திலையும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அனைவரது கருத்துகளையும் க்கும் இடம் கொடுத்தவர்களாக அறியப்பட்டவர்கள். அந்த ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் இவர் பதியப்பட்ட தனது கட்சி பதியப்பட்ட கட்சியாக சொல்கின்றார். இப்போ இவர் பிரபல இவர் எந்தவித பயமும் இல்லாமல் சமூக ஊடகத்தில் என்னை கொல்லுவேன் என மிரட்டுகின்றார். காரணம், நான் புலிகளுக்கு எதிராக அரசியல் செய்கிறேன் என கூறுகின்றார். இதை ஒரு கேளுங்க, ஒரு மூன்று நிமிஷம்.
ஆ அதெல்லாம் இல்ல, நாட்டுக்குத்தான் ஆதரவா எம்பிபி அரசாங்கம் இந்த நாட்டை சரியா கொண்டு போகணும். உங்களை போல குள்ள நரி கூட்டங்கள் தான் அந்த நாட்டை குழப்புறேன். ஏன்னா உங்களை போல ஆட்கள் இருந்தா தானே டக்ளஸ், கருணா, புள்ளியான், ஆ நீங்க இருந்தா தானே அந்த நாட்டுல உலக காலம் இப்ப பார்க்கக்குள்ள உலக காலம் யுத்தம் நடந்தா உங்களை போல விட்டு கொடுக்கலால. ஆனா இப்போ சரியான ஜனாதிபதி வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப என்ன வந்தது அப்புறம் உங்களுக்கு இடம் இல்லை. ஏன்னா நீங்க இப்படித்தானே சொல்லி சொல்லி அரசியல் செய்தி அரசாங்கத்துல வக்காலத்து இங்கே யாழ்ப்பாணத்துல வந்து வேட்டையாடுற எங்கட பெண்களை பிடிச்சி இராணுவத்துக்கு கற்பழிக்க அவன் அவனுக்கு கொடுக்குற அந்த நேரம் உங்களோட ஊராக்கள் தான் இந்தியா இராணுவத்துக்கு கொடுத்தது. அது உங்களோட ஊராக்கள் இல்லை, அந்த இபிஆர்ல ஒன்று ரெண்டு பேர் அந்த தனி ஊராக்கள் இல்லை, அவன் மன்னிக்கணும். உங்களோட ஊர்ல இருந்த ஒரு சிலர் கொடுத்ததுக்கு தான் மரண தண்டனை கொடுத்தது, சரியா? அந்த நேரம். அப்ப நீங்கள் நீங்கள் செய்த பிழைகள்ல மறைக்கிறதுக்காக நீங்கள் அரசாங்கத்தோட இருந்து செயல்பட்டு யாழ்ப்பாணத்து மக்களோட வந்து வேட்டையாடுற உங்களோட தேவைகளை முடிக்கிறது. அங்க போய் ஸ்விம்மிங் பூலும் வெடி குடியும் வெறியும் கிளப்புல போய் ஆட்டங்களும் பாட்டங்களும் கொழும்புல தெற்குல இப்படி வாழ்ந்து கொண்டு நீங்க தான் டக்ளஸ், நீங்கள் எல்லாரும்.
இப்போ வந்து உங்களுக்கு இதெல்லாம் இல்லைன்றோன்னே இப்ப காக்கா பிடிக்கிறீங்க என்ன? அரசாங்கத்திலையும் குற்றம் சொல்லி, புலிகள்லையும் குற்றம் சொல்லி, மக்கள்லையும் குற்றம் சொல்லி. அப்ப நீ யாரு? நீ எவன்? நீ எந்த நாட்டை சேர்ந்தவன்? என்னடா உன்னை நீ சொல்றது கேட்கறதுக்கு என்ன பைத்தியம்? நீ யாரு? நீ ஒரு இயக்கத்தை போராடினியா? நீ ஒரு அமைப்புல இருந்தியா? இல்ல இல்ல இராணுவத்துல இருந்தியா? அதை சொல்லு. இல்ல அரசாங்கத்துல ஒரு ஒரு மினிஸ்டரா இருந்தியா? நீ ஒரு தனி தனி நபர்ரா நீ. நீ யாருடா நீ? நீ என்னன்றா விடுதலை புலிகளுக்கு எதிர்ப்பா அரசியல் செய்வாய்? எங்கட மக்களுக்கு எதிர்ப்பா அரசியல் செய்வா? புலிகள் ஆறடா கொண்ட ஒரு விவரத்தை காட்டுறா நீ. ஒற்றுவனா பேரோட காட்டு. இன்னார அந்த இயக்கம் மரண தண்டனை கொடுத்தா அது பப்ளிக். அல்பர்ட் துரையப்பா தொடக்கம் கடந்த புத்திஜீவியல் சட்டத்தரணிகள் இருந்து எங்கட மக்களை காட்டி கொடுத்த துரோகிகளுக்கு கொடுத்தேன். நான் சொன்னேன் செல்லக்கிளியா அம்மாண்ட அண்ணனே சுட்டே செட்டின்னு. அது மட்டுமா, அந்த நேரத்துல ஆரம்ப காலத்துல இயக்கத்துக்குள்ளே ஒரு பிளவை கொண்டு வந்து, இப்ப கருணா கொண்டு வந்த மாதிரி பிரதேசவாதம் மட்டக்களப்பு கொண்டு வந்தது. அது மைக்கேல் சொல்லி ஆரம்பம் எண்பது எண்பது எண்பதாம் ஆண்டுக்கு முதல் எண்பது அப்படி இருக்கும் அன்னைகள். அவர் வேண்டா அவ இயக்கத்துல இருந்த ஆவணங்களை எல்லாம் கொண்டு போயிட்டு தான் பிரிஞ்சு செயல்பட போற தலைவருக்கு எதிராக மட்டக்களப்புல போயிருந்து செயல்பட எண்பதுக்கு முதல் மைக்கேல் அண்டு அவருக்கு மரண தண்டனை கொடுத்தது. ஏன்னா ஒரு பிரதேசவாதத்தை எங்கட மக்கள் சமூகத்தை குழப்புற மாதிரி சில போராட்டத்துக்குள்ளே இருந்தோட போராட்டத்தை குழப்ப எங்கட கட்சியில இருந்து ஒருவன் பிரிஞ்சு போய் அவன் செயல்பட்ட அவனுக்கு ஏதாவது ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை இப்ப எடுக்கலாம். ஆனா நாங்கள் புலியா இருந்தா ஆயுத ரீதியா இருந்தா மரண தண்டனை கொடுப்போம். வேற என்ன செய்யறது? ம்? இதைத்தான் இயக்கம் செய்து வந்து இது பிள்ளையாண்டு நீ நிக்கிற இருந்து நிறுத்திக்கொள் அறிஞ்சு தாத்தன். இதான் கடைசி முதல் நிறுத்திக்கொள். நான் கடும் ஆவசமா கதைக்கணும், ஆவசமா கதைக்க.
சரியா? இந்த அதில் கடைசியில் சொல்றதா நிறுத்திக்கொள் அருண் சித்தார்த், கடைசி வார்னிங். சரியா? அப்போ இப்போ இதில் இருக்கிற ரெண்டு பிரச்சனை வந்து, முதலாவது நாங்கள் தேர்தல் திணைக்களத்துக்கு தேர்தல் திணைக்களத்திட்ட கேட்கிறோம், புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம் பதிவு செய்யப்பட்ட தனது கட்சி என்று பொதுவழியில இவர் சொல்கின்றார். ஒருவேளை இவர் வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்களிடம் காசு வாங்குவதற்காக, புலி ஆதரவாளர்களிடம் காசு பெறுவதற்காக பதியப்படாத ஒரு ஒரு கட்சியை இந்த பேரை பாவிக்கிறாரோ தெரியல எங்களுக்கு. ஆனால் தேர்தல் திணைக்களம் இவர் பகிரங்கமாக இது பதியப்பட்ட கட்சி என்று சொல்றதால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு மே பதினெட்டாம் திகதி பாராளுமன்றத்தினூடாக இந்த நாட்டில் பயங்கரவாதிகளாக தடை செய்யப்பட்ட புலிகளை புலிகளின் பெயரில் எவ்வாறு ஒரு கட்சி நீங்கள் பதிவு செய்து கொடுப்பீர்கள், கொடுத்திருந்தால் ரைட்? ஸோ இது தொடர்பான விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேணும். ரெண்டாவது, இவர் தான் ஒரு பதிமூன்று வயசுல விடுத என்ன புலிகளுக்கு போய் சேர்ந்த ஒரு சிறார் போராளி என்று சொல்கிறார். போராளி இல்லை, இவர் பயங்கரவாதி. உலக நாடுகள் எல்லாம் யுனிசெஃப் வரைக்கும் சிறுவர் படையணியில பலாத்காரமாக சிறுவர் சிறார்களை இவர் விரும்பி போனாலும் விரும்பாமல் போனாலும் அது பலாத்காரம் என்று தான் கொல்லப்படும். பதிமூன்று வயசுல ஒரு ஆளுக்கு ஆயுதம் கையில கொடுக்கிறது. பதினெட்டு வயதுக்கு கீழ்பட்டவர்களுக்கு கையில ஆயுதம் கொடுப்பது சர்வதேச ரீதியாக மிக கொடிய ஒரு குற்றமாகும். ஸோ அந்த குற்றத்தை இவர் ஒத்துக்கொள்கின்றார். இவருடைய அமைப்பு செய்திருக்கிறதா? இவர் பதிமூன்று வயசுல இவர் ஆயுதம் கையில் எடுத்தன்னு சொல்கின்றார். ஆகவே சர்வதேச நாடுகள் முன்வைத்த குற்றம் முன்னாள் புலியொருவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதை ஆதாரமாக கொண்டு மேலதிக விசாரணைகளை நடத்துமாறு தேசிய சர்வதேச அமைப்புகளிடம் கோரிக்கை விடுக்கிறோம். அடுத்தது இவர் சொல்றார், புலி இன்று புலிகள் இருந்திருந்தால் அருண் சித்தார்த் இல்லை எவனும், அருண் சித்தார்த் நீ கொழும்பு இல்லை, யாழ்ப்பாணம் இல்லை, ஐரோப்பா இல்லை, எங்கேயுமே நீ வாழ முடியாது. புலிகளுக்கு எதிராக கதைச்சா மண்டதான் என்று காட்டுறார். போராட்டத்தை வளர்க்கணுமெண்டா நாங்கள் களைகளை எடுக்கத்தான் வேணுமா? புலிகள் இன்னும் இருக்கு என்று இவர் இதுல மிக தெளிவாக அறிக்கை விட்டிருக்கிறார். அப்ப இந்த அரசு புலிகள் அழிக்கப்பட்டது என்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சொல்லுது. ஆனா இவர் சொல்றார், முன்னாள் பயங்கரவாதியும் பயங்கரவாத அமைப்பான புலியின் சிறுவர் பயங்கரவாதியும் ஒரு தெளிவான வாக்குமூலம் ஒன்று அளித்திருக்கின்றார், புலிகள் இருக்கணும். அப்ப பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு நாங்கள் இந்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த இருக்கிற புலிகள் எங்கெங்க இருக்கிறார்கள் அனைவரையும் காட்டித்தாண்டு. ஏனெண்டா புனர்வாழ்வில் பன்னெண்டாயிரம் பேர்ல முக்காவாசி பேர் எல்லாரையும் மெட்ட மெட்டாக்களை காட்டி கொடுத்து தான் வெளியில வந்தவர்கள். அப்ப இவர் உட்பட. அப்ப இவர் காட்டி தருவார், நீங்க கேளுங்க எங்க மிச்ச புலிகள் இருக்கிறோம். ரெண்டாவது, தலைவர் இருக்கின்றார் என்று சொல்கின்றார். பிரபாகரனும் இன்னும் இறக்கவில்லை என்று சொல்கின்றார். இந்த நாட்டு அரசாங்கம் பிரபாகரன் மே பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்ததாக அறிவித்திருக்கு. இவர் இல்லை என்கிறார். பிரபாகரன் இருக்கிறார் இல்லை என்கிற சர்ச்சை நீண்ட காலமாக போய் கொண்டிருக்குது.